திட்டங்களை அதிகமான பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுவது பள்ளி. இந்த நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர், மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், பரதன் தாங்கல் ஒன்றிய கவுன்சிலர் சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய மாண்புமிகு சிறுபான்மை.
அதே நேரத்தில் பள்ளியினுடைய தேர்ச்சி விகிதாசார தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை மிஞ்சி சிந்திக்கிறார். பெரியார் படிக்க சொன்னார், அண்ணா படிப்பதற்குண்டான உயர்நிலை பள்ளிகளை அமைத்து கொடுத்தார், கலைஞர் மாவட்டந்தோறும் கல்லூரிகளை உருவாக்கினார். இன்றைக்கு அவருடைய மகன் தளபதி மு க ஸ்டாலின் என்ன சொல்லுகிறார்? நான் முதலமைச்சர் என்பதை காட்டிலும் பிள்ளைகளே தந்தையாக அழைக்கிறேன், வாருங்கள், கல்லூரியில் சேருங்கள், உயர்கல்வியை பெறுங்கள், உங்களுடைய தாய் தந்தைக்கு சிரமம் இல்லாமல் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறேன் என்று சொல்லுகிறார். நல்லா யோசனை பண்ணி பாருங்க பிள்ளைங்க. வல்லரசு நாடு என்று சொல்லுகிற ஒரு பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிற நாட்டில் கூட பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்கு ஊக்கத்தொகை வழங்குவது இந்தியாவில் முதல் முதலில் தமிழகத்தில் தான் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் தான்.
மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, மாண்புமிகு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாண்புமிகு அமைச்சர் செஞ்சி மஸ்தான்.
ஓகே ஓகே ஐயா, ஓகே ஐயா.